ஏன் நீங்கள் தமிழ் படிக்க வைக்கல?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நான் ஒரு தடவை டெல்லி போயிருந்தேன் சார். முத தடவை போகும்போது உங்க ஆட்டோ கார்ட்ட கூட அவங்க இங்கிலீஷ் தெரியல.
அதுக்கு
எடுத்தோடனே மறுத்துறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க வேணாலும் போகலாம். ஒரு நாளைக்கு பெங்களூர் போக வேண்டியிருக்கலாம், டெல்லிக்கு போக வேண்டியிருக்கலாம், மராட்டி இது போக வேண்டியிருக்கலாம்.
இல்லையா?
Double idli, double idli.
இவ்வளவு பேர் ஐடி செக்மெண்ட்ல போயிட்டு பெங்களூர்ல பெரிய அளவுக்கு பொசிஷன்ல எல்லாம் இருக்காங்க. ஒரு கன்னட நியூஸ் பேப்பர் படிச்சிட்டு இருக்க தமிழை நான் பார்த்ததே இல்ல.
உண்மை.
தேவைக்கு என்னமோ ரெண்டு வார்த்தைகள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்க மாதிரி போயிட்டு இருக்காங்க. அங்க போய் நம்ம ஆளுங்க தமிழ் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால நீங்க டெல்லி போவீங்களான்னு தெரியாது, போனா அங்க ஆட்டோல ஏறுவீங்களான்னு தெரியாது.
பாயிண்ட்.
ஏறுனா அந்த ஒரு வார்த்தையை சொல்றதுக்காக நீங்க தமிழ் படிக்காம இருக்கங்கிறதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது.
உள்ளூர்ல ஆட வக்கு இல்லாதவன் வெளியூருக்கு ரெக்கார்ட் டான்ஸ் ஆட போனானா, அந்த கதை தான் இவங்க கதை.
ஆட்டோல மட்டும் போகல, நிறைய இடங்களுக்கு அங்க போக வேண்டிய சார்,
பெங்களூர் போக வேண்டியிருந்துச்சுன்னா பெங்களூர் போக வேண்டியிருந்துச்சுன்னா
இல்ல, பெங்களூர் நான் இன்னும் போகல.
அதுக்காக என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இப்ப மனுஷன் எல்லா இடத்துக்கும் போலாம். நாளைக்கு உங்க பையன் பெங்களூர் போக வேண்டியிருக்கலாம், அவர் சைனாக்கு போக வேண்டியிருக்கும், மலேசியாவுக்கு போக வேண்டியிருக்கும், லண்டனுக்கு போக வேண்டியிருக்கும், கேரளா. அப்ப அவர் எல்லா லாங்குவேஜும் கத்துக்குவாரா? எனக்கு அது புரியல.
ஒண்ணும் புரியல. கூட்டத்தை கலந்துட்டு வீட்டை பக்கம் போங்க எல்லாரும்.
தமிழை ஒரு பாடமாக நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு தேர்வு செய்யாததுக்கு என்ன காரணம்? அவ்வளவு மட்டும்தான்.
அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ.
தமிழ் வந்து நான் வீட்டுல கத்துக் கொடுக்கலாம், ஹிந்தி கத்துக் கொடுக்க முடியாது.
ரீசன் என் குழந்தைய வந்து நான் ஹிந்தி எடுத்துக்க சொன்னது.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
Why you is not preferring Tamil as a subject in your school? அவ்வளவுதான் நான் கேக்குறது.
சொல்லுங்க, டெல் மீ.
ஒரே குழப்பமா இருக்கு சார்.
ஹிந்தி ஆர் தமிழ் ஆப்ஷன் வரும்போது ஹிந்தி பெஸ்ட் அப்படின்னு எனக்கு தோணுச்சு சார்.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு தொடக்கிறியா?
தமிழ் நாங்க தமிழியன்ஸ், வீட்ல தமிழ் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஃபுல்லாலாம் பேசிக்கா தமிழ் தெரிஞ்சா போதும்.
ஜாக்கிரதை, அவ கிளம்ப மச்சான்.
உங்க பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது what can be a value added, அந்த வேல்யூ ஆடட்னு பார்க்கும்போது ஐ ப்ரிஃபர்ட் ஹிந்தி.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
த்ரீ ஸ்டேட்ஸை தவிர மத்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம் every state has your own mother tongue.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அவன் நாளான்னைக்கு தாய்லாந்துல வேலை கிடைச்சிருது. பண்றது இப்ப அங்க ஹிந்தியும் பேச மாட்டானோ, இங்கிலீஷும் புரியாது. இப்ப என்ன பண்றது அவன்?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு தாய் லாங்குவேஜ் லேர்ன் பண்றது வந்து you can, நம்ம ஒரு லாங்குவேஜ் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்ல லேர்ன் பண்ணிட்டு போயிடலாம்.
வாயிலே ஈஃபில் டவர் கட்டலாம், ஆனா நிஜத்துல கக்கூஸ் கூட கட்ட முடியாது.
தமிழ்ல நான் வந்து எடுக்கணும் தான் ஆசை. நான் எடுத்திருந்தா வீட்ல வந்து சொல்லி கொடுக்கணும்.
சும்மா நாச்சிக்கு சொல்றான், மண்டையில பூரா களிமண்ணாக்கும்.
செகண்ட் லாங்குவேஜ் வந்து தமிழை தவிர வேற ஏதாவது லாங்குவேஜ் சொல்லும் போது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூ பார்க்கப்படுது சமுதாயத்துல.
தமிழ்நாட்டுல பிறந்துட்டு தமிழ்ல பேசுறத ஏங்க கேவலமா நினைக்கிறீங்க?
கெஸ்டே வராங்க, வரும்போது தமிழ் இந்த ஹிந்தி பிரெஞ்சு அப்படின்னு சொல்லும் போது அப்படியா பரவாயில்லையே, அந்த ஒரு
அது ஒரு பெருமையா இருக்கு.
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
சாரி.
இரண்டாவது லாங்குவேஜ் ஏதாவது ஒரு லாங்குவேஜ் படிக்கிறப்ப கொஞ்சம் பெருமையா இருக்கு.
பெருமையா இருக்கு, உண்மையா பெருமையா இருக்கு. அதுக்காக எடுத்திருக்கோம் சார்.
மேய்க்கிறது எருமை, இதுல என்ன பெருமை?
தமிழ்னு சொன்னா என்ன ஆகும்?
தமிழ்னு சொன்னா கேஷுவலா போயிடுவாங்க, அஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கான வேலை இருக்காது. இப்ப பிரஸ்டீஜ் இஷ்யூ.
தமிழுக்கு கெட் அவுட்டா? அப்படி நான் ஆங்கிலத்துக்கு கட் அவுட்டா?
பிரெஞ்சுன்னு சொன்னா
பிரெஞ்சுன்னு சொன்னா அதை பத்தி கொஞ்ச நேரம் பேசுவாங்க. அடுத்து
என்ன பேச- எனக்கு ஒண்ணு புரியல.
என்னையா உளறீர், ஒரு இழவும் புரியல.
தமிழ்னாவே பேச தெரியாத பிரெஞ்ச பத்தி என்னங்க பேசுவான்? அவனுக்கு என்னங்க தெரியும் பிரெஞ்சுல?
சரி சரி.
டென் பிளஸ் டூல வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்ஸை விட அதர் லாங்குவேஜ் ஸ்டூடெண்ட் வந்து மார்க்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க.
அப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
என்னோட செகண்ட் லாங்குவேஜ் தமிழ். அப்போ என்ன கொஞ்சம் அசிங்கமா பார்த்தாங்க, தமிழ் ஹிந்தி தெரியாத உனக்கு அப்படின்னு.
நல்ல வேளை என் பிள்ளை எல்லாம் பாரின்ல படிக்குது.
என் குழந்தையும் அதை பண்ணக்கூடாதுன்றதுனால அந்த டைம்ல
எனக்கு ஒண்ணும் தெரியல. ஏன்னா நீங்க என்ன பண்றீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்க சொல்லு. அப்பயா மாடு மேய்ச்சிக்கிட்டேன்.
நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன்.
தமிழ் படிச்சு பேங்க்ல ஒர்க் பண்றீங்க, ரைட் தானே?
ஆமா.
அவ்வளவுதான், பக்கத்துல கொடுங்க.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
என்னம்மா பேசுறீங்க நீங்க?
இல்ல மேம், நீங்க சொல்றீங்க.
தமிழ்ல இருக்கிற ஆனந்தம் வேற எந்த லாங்குவேஜ்ல வரும்?
இல்ல மேம்.
என்ன முடியல, அவங்க ஏதாவது பண்ணி ஆகணும்.
நான் இன்னொன்னு சொல்றேன், நான் படிக்கும்போது என்ன வந்து கேவலமா பார்த்தாங்க. What nonsense.
பிக்காளி பயலே.
கேவலமா பார்த்தாங்கன்னா நீங்க அவங்களுக்கு புரிய வைக்க வேணாம். எங்க தாய்மொழி அதுதான் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டாமா?
ஓ தாத்தா சொந்த ஊர் உளுந்தூர் பேட்டை தானே, ஜெர்மனில செட்டில் ஆனா தமிழ மறந்துட்டீங்களா?
அந்த குழந்தை திருப்பி தமிழ் மீடியத்துல போட்டு நீ தமிழ் படிடா, உன்னை யாராவது அசிங்கப்படுத்துறாங்கன்னா நீ ஏத்து கேள்டான்னு சொல்லி வளர்க்கணும்.
இப்படி புழு பூச்சி மாதிரி வாழ்ந்து என்னையா பண்ண போறியா? உங்களுக்கு வெக்கமா இல்ல?
தமிழ் நல்லவே அத்துப்படி. இங்க சென்னைக்கு வந்தப்போ இங்கிலீஷ் கொஞ்சம் எனக்கு கஷ்டமா இருந்தது.
எனக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுங்க சொல்லி கொடுங்க கத்துறேன் கெஞ்சுறேன் கதறேன்.
ஹிந்தியா தமிழான்னு வரும்போது நூறு நாலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்கு தான் என் பையனை ஹிந்தில போட்டுட்டு
சாவனே தவிர இந்த மாதிரி ஒரு துரோகத்தை நான் பண்ணவே மாட்டேன்.
தமிழ் மீடியம், எனக்கு தமிழ் அத்துப்படி அப்படின்னீங்க. அதே மாதிரி உங்க பையனும் அத்துப்படியா இருப்பானா என்ன? இப்படி வீட்டுல சொல்லி கொடுத்தா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
அந்த அளவுக்கு அத்துப்படி கிடையாது, பட் எழுத படிக்கிற
என்ன தமிழ் வந்து ஓரளவு எழுத படிக்க தெரிஞ்சா போதும் அப்படின்னு
நினைக்கிறேன் சார். ஆமா, அப்படிதான் நினைக்கிறேன்.
நியாயமா?
அதுக்கே நினைக்கிறீங்க?
தமிழ எழுத படிக்க மட்டும் தெரிஞ்சா போதும்னு சொல்றீங்களே, அது எப்படிங்கறதா எனக்கு புரியல.
சார் போதும் சார், தமிழ் இப்போ எழுத படிக்க தெரிஞ்ச போச்சு. போச்சு எங்க சார் இருக்கு நீடு? எழுத படிக்க பஸ் போர்டுல கூட இங்கிலீஷ் வந்துருச்சே சார், போதும், இனஃப்.
அதுக்காக தமிழுக்கே வழி இல்லைன்னா எப்படி ஃபாதர்?
எழுத படிக்க தெரிஞ்சா போதுமானது, அதை நான் வீட்டுல சொல்லி கொடுத்துருவேன். இதுதான் ஓவரால் பீப்பிள் ஏன் தமிழை இரண்டாம் பாடமாக எடுக்கலைங்கிறதுக்கு சொல்லக்கூடிய பாயிண்ட்.
தவறுங்க.
இந்த பிளாட்ஃபார்மை லாங்குவேஜ்ல வைக்கும்போது அவருடைய கோபம், தாபம், கற்பனை, சிந்தனை எதுவுமே வராது.
இது ஒரு ஃபேஷன் ஆயி போச்சு இப்ப, எதுக்கு எடுத்தாலும் தமிழ்.
சக்சஸ்க்கு இனோவேஷன், கிரியேட்டிவிட்டிலாம் தமிழ் தேவைன்றீங்க. வித்தவுட் தமிழ்
தமிழ் சொல்லல, தாய்மொழி.
எப்படி பேசினாலும் கேட்டு போறானே.
All innovation discovery is not done by Tamilians. Columbus came here without Tamil.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை.
சார் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. அவர் தமிழ்னே சொல்ல, தாய்மொழி தான் சொல்றாரு.
தாய்மொழி தான் நான் சொல்றேன்.
கொலம்பஸ் அவர் தாய்மொழியில தானே படிச்சாரு.
கரெக்டா கட்டுவிட்டா.
இந்த லைட் வந்து டெக்னாலஜி கிடையாது சார், ஒருத்தருடைய கற்பனை. வெளிச்சம் இருந்தா இரவு பகல் போல எப்படி இருந்தா அப்படிங்கிறது கற்பனை தான்.
என்ன தெரியும், நானா வேலைக்கா புடிச்சேன்.
விமானமே கற்பனை தான் இல்லையா? எவன் இமேஜினேட்டிவா இருக்கானோ அவன் தான் பெரிய அளவுக்கு ஃபியூச்சர்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணுவான்.
அது அனாவசியம்.
பேசா அங்க தமிழ ஒரு பாடமா தாய்மொழி எடுத்திருந்தான்னா அவன் எக்கனாமிக்கலாவும் பெரிய ஆளா வருவான்னு சொல்றாரு அவரு.
இத சொல்றதுக்காயா இவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
நீங்க கம்பெனிக்கு வேலைக்கு ஆளு ரெடி பண்றீங்க, அந்த ஆளு கம்பெனிக்கு முதலாளி ரெடி பண்றேங்கிறாரு. இவ்வளவுதான் வித்தியாசம்.
Very good.
ஆனா தமிழே பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அதுதான் தப்புன்னு நான் சொல்றேன் ஃபாதர்.
புரிஞ்சுக்கிறேன் sir. How many, what is the ratio of somebody becoming an entrepreneur and owner?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
உயர்ந்த இடத்தை தான் நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னமா ஒரு சம்பளத்துக்கு போற மாதிரி நீங்க சொல்லி நீங்க சொல்ற மாதிரி எம்ப்ளாய் போற மாதிரி நினைக்கல.
ஏன்னு
இமோஷன்லாம் காட்டுங்க.
இப்படி சொன்னா நீங்க வந்து பு- புத்திசாலித்தனமா பேச கிடையாது. Don't say that emotion.
என்ன கோவப்படுத்தணும்ன்ற ஒரே நோக்கத்துல கேள்வி கேக்குறியா?
நான் நான் என்னோட அடிப்படை ரீசன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை தயவு அதை பேசாதீங்க நீங்க. நான் எமோஷனா பேசுறேன், நீங்க எமோஷனா பேசுறீங்க, பேசாதீங்க அதை.
சாரி சார், அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
அது தப்பான ஆர்கியூமெண்ட் அது. நம்ம கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க வந்து don't attack me, okay? கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஓஹோ, மன்னனிடம் நீ கேள்வி கேட்கிறாயா?
முதலாளி ஆகிறதுக்கு லாங்குவேஜ் தேவையில்லை. இல்ல, எல்லாரும் கை தட்டினாங்க ஓனர் ஆயிடணும். ஓனர் ஆகிறதுக்கு கேபிட்டல் தேவை சார்.
விவரம் கேட்டா அதை சொல்லு, விளக்கண மாதிரி தத்துவம் பேசிட்டு இருக்காத.
சார், நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. வடிவேல் சொல்ற மாதிரி புரிஞ்சுக்காம பேசுறீங்க நீங்க.
வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு.
கேபிட்டல் வந்து இன்னைக்கு இந்த சென்னையில ரெஸ்டாரண்ட் சொல்லுங்க, நம்பர் ஒன் ஜவுளி கடை சொல்லுங்க, நம்பர் ஒன் சூப்பர் மார்க்கெட் சொல்லுங்க.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னடா தெரியாது?
யாருங்க வந்துட்டு கோடிக்கணக்கு பணம் கொண்டு வந்தா ஆயிரம் ஐயாயிரத்தை வந்தவங்க தெரியுமா உங்களுக்கு அது?
சாரி, எனக்கு தெரியாது.
நீங்க ஹோட்டல்ஸ் பாத்துருங்க, ஆட்டோமொபைல் கம்பெனிஸ், ஐடி கம்பெனிஸ், நியூயார்க்ல இருக்கிறவங்க.
எல்லாத்துலயும் சொல்றேன்.
சார் ஒரு நிமிஷம் இருங்களேன்.
ஓ, அப்படியா விஷயம்? ஒரு நிமிஷம்.
அது முதலாளி ஆக முடியாது நீங்க சொல்லிட்டீங்க. கெரியர்ல ஜெயிச்சவன் முழுக்க தமிழ்ல ஜெயிச்சிருக்கான்.
இப்பதாயா நல்லா பேசுற, ரொம்ப சந்தோஷம்டா.
நீங்க நம்பர் ஒன் முழுக்க தமிழ் படிச்சிருக்கான்னு அவர் சொல்றாரு. நீங்க ஆன்சர் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, அவ்வளவுதான்.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி.
கல்லணை, மகாபலிபுரம், சோழர் இதெல்லாம் வருதோ அதெல்லாம் நாங்க கூட்டிட்டு போய் ஹிஸ்டாரிக்கலா சொல்லி காமிக்கிறேன் சார்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்? எனக்கு பெருமைடா எருமை.
இப்ப அகநானூறு புறநானூறுக்கு எதை காட்டுவீங்க?
அதெல்லாம் ஹிஸ்டரியில வரல.
ஹிஸ்டரி சொல்லலாமா? தமிழ்ல வருது.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
அது ஒரு வாழ்வியல், தமிழரின் வாழ்வியல் என்னன்னு அதுக்குள்ள இருக்குது. அப்பவே இவன் இப்படி பிரிச்சு லிட்ரேச்சர் எழுதியிருக்கான்னு இருக்குது.
என்னையா சொல்ற? உண்மைதாயா சொல்ற?
புறநானூறு அகநானூறை இன்டெப்தா போய் படிச்சுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இன்னைக்கு இருக்க பிள்ளைங்க எந்த சப்ஜெக்ட அந்த ஒரு பீரியட்ல அப்படி புரிஞ்சு படிக்கிறாங்க?
மாட்டினாடா மானஸ்த.
கணக்கு ஹிஸ்டரிங்கிறதுலாம் வந்து கண்டினியூ ஆகுது சார். இந்த தமிழ் வந்து ஒரு பார்ட்டோட புல் ஸ்டாப் ஆயிடுது, டுவெல்த்தோட நின்றுது.
இவனை கொன்னுடலாமா?
நீங்க டுவெல்த் வரைக்கும் தமிழ் படிக்கணும். பிரெஞ்சு வரப்போதா? வாழுவதற்கு தேவையான ஒண்ண வீட்டுல சொல்லி தரேங்கிறீங்க.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
ஒ- ஒரு ரைட்டு தானே. பேசுவதற்கு எழுதுவதற்கும் தேவையான ஒண்ண ஸ்கூல்ல சொல்லி தரேங்கிறீங்க. எனக்கு புரியல, எது உங்களுக்கு முக்கியம்?
ஏன் இப்படி முறுக்கிட்டு நிக்கிற குமாரு? உனக்கு என்ன வேணும்?
புக்ஸ்லாம் அதிகம் இப்ப.
சரி.
வரப்ப பிஸ்க் இல்லாம காலைல போகும்போது ஒரு பிஸ்காவும், ஈவினிங் வரப்ப ஒரு பிஸ்க் இல்லாம தான் இருக்காங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
தமிழ்ல செகண்ட் லாங்குவேஜா எடுக்காத சொல்லப்பட்ட உலகமகா வினோதமான காரணம் இந்த காரணம் தான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஒரு மொழியை பத்தி தெரிக்கணும், தெரிஞ்சுக்கணும். என் பொண்ணு தெரிஞ்சுக்கணும்னா என்னோட தாய்மொழியை பத்தி அவன் தெளிவா தெரிஞ்சுட்டு போட்டும்.
நாமெல்லாம் இங்கிலீஷ் பேசினாலும் தமிழன் தான்.